ஜெபம் பண்ண கடவோம். துதியின் மத்தியில் வாசம் பண்ணுகிற அன்பின் பரலோகத்தின் பிதாவே, நீர் எங்களுக்கு அருளி செய்திருக்கிற இந்த நாளுக்காக, மாலை ஆராதனைக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த மாதம் முழுவதும் எங்களை பாதுகாத்து நடத்தினீர். நிறைவான நாளிலும் உம்முடைய சமூகத்திற்கு கடந்து வர எங்களுக்கு பலன் தந்தீர். இந்த ஆராதனையிலே உம்முடைய சமூகத்திலே வாசமாயிருக்க பாக்கியவான்களாக எங்களை தெரிந்து கொண்டீர். உம்மை துதித்து கொண்டிருக்க கர்த்தர் எங்களை உம்முடைய வாசஸ்தலத்திலே நிற்க பண்ணியிருக்கிறீர். நன்றி செலுத்துகிறோம். இந்த பரிசுத்த ஆராதனையிலே தூய பந்தியிலே சேர எங்களுக்கு பலன் தாரும், எங்களை பரிசுத்தப்படுத்தியருளும், உம்முடைய வார்த்தையினால் எங்களை நடத்தியருளும்படியாக ஜெபிக்கிறோம். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே. தேவனுடைய நாமத்திற்கு மகிமை உண்டாக. கீதங்களும் கீர்த்தனைகளும் 4, ஆராதனை கீதங்கள் 402 பாடுவோம். என் நெஞ்சமே நீ மோட்சத்தை. கீதங்களும் கீர்த்தனைகளும் 4, ஆராதனை கீதங்கள் 402.
நெஞ்சமே நீ மோட்சத்தை விரும்பி தேடி கர்த்தரை வணக்கத்துடனே துதித்து பாடி என்றைக்கும் புகழ்ந்து போற்று நித்தமும் மகிழ்ச்சியாகவே.
நட்சத்திரங்கள் சந்திரன் வெண்காந்தி வீசும் சூரியன் ஆகாச சேனைகள் மேகம் காற்று மாறியே வானங்களின் வானங்களே ஒன்றாக பாடுங்கள். விஸ்தாரமான பூமியே நீயும் எழுந்து வாழ்த்தல் செய். யெகோவா நல்லவர். சராசரங்கள் அனைத்தும் அவர் சொற்படி நடக்கும். அவரே ஆண்டவர். பரத்திலுள்ள சேனையே பூமியிலுள்ள வணங்க வாருங்கள். யெகோவா யாவர எல்லாவற்றிற்கும் காரண போற்றுங்கள். ஆமென்.
ஜெபம் பண்ண கிடவோம். எல்லா இருதயங்களையும் எல்லா விருப்பங்களையும் எல்லா ரகசியங்களையும் அறிந்திருக்கிற சர்வ வல்லமையுள்ள தேவனே, நாங்கள் தேவரீரிடத்தில் பரிபூரணமாய் அன்பு கூறவும் உமது பரிசுத்த நாமத்தை உத்தமமாய் மகிமைப்படுத்தவும் எங்கள் கர்த்தராகிய கிறிஸ்துவின் நிமித்தம் உமது பரிசுத்த ஆவியின் ஏவுதலால் எங்கள் இருதயத்தின் சிந்தனைகளை சுத்தம் பண்ணி அருளும்.
ஆமென்.
நமது இரட்சகராகிய கிறிஸ்து திருவுளம் பற்றி சொல்லிய வார்த்தைகளாவன: நம்முடைய தேவனாகிய கர்த்தர் ஒருவரே கர்த்தர். உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்துமாவோடும் உன் முழு மனதோடும் உன் முழு பலத்தோடும் அன்பு கூறுவாயாக என்பதே பிரதான கற்பனை. இதற்கொப்பாயிருக்கிற இரண்டாம் கற்பனை என்னவென்றால், உன்னிடத்தில் அன்பு கூறுவது போல் பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக என்பதே. இவைகளிலும் பெரிய கற்பனை வேறொன்றுமில்லை என்றார்.
கர்த்தாவே, எங்களுக்கு இறங்கி இந்த பிரமாணங்கள் எல்லாவற்றையும் எங்கள் இதயத்தில் பதித்தருள வேண்டும் என்று வேண்டிக் கொள்ளுகிறோம்.
ஜெபம் பண்ண கடவோம். பரிசுத்த பிதாவே, மனுக்குலமாக எங்கள் மீது அன்பு கொண்டு உமது சாயலிலே எங்களை படைத்ததற்காக உம்மை துதிக்கிறோம். எங்களது கீழ்ப்படியாமையினாலே பரிசுத்தத்தை இழந்து தேவரீர் எங்களை படைத்த நோக்கத்தை மீறின குற்றத்திற்காக மனம் வருந்துகிறோம். எங்கள் சீர்கேடுகளை நாங்கள் உணர்ந்து சீர்திருந்தவும் சிலுவையில் ஜீவன் தந்து எங்களை மீட்ட உமது குமாரன் இயேசு கிறிஸ்துவின் மீது நம்பிக்கை கொண்டு மனுக்குலமாகிய நாங்கள் புதுவாழ்வு பெறவும் அருள் புரியும் அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம்.
யாவர் உட்காருவோம். நிருப வாக்கியத்துக்கு பதிலாக வாசிக்க வேண்டிய வேத பகுதி திவ்ய வாசகனாகிய யோவானுக்கு வெளிப்படுத்துகிற விசேஷம் 20வது அதிகாரம் 11வது வசனம் முதல் 15ஆம் வசனமுடைய. வெளிப்படுத்தல் 20வது அதிகாரம் 11வது வசனம் முதல். பின்பு நான் பெரிய வெள்ளை சிங்காசனத்தையும் அதன் மேல் வீற்றிருக்கிறவரையும் கண்டேன். அவருடைய சமூகத்திலிருந்து பூமியும் வானமும் அகன்று போயின, அவைகளுக்கு இடம் காணப்படவில்லை. மரித்தோராகிய சிறியோரையும் பெரியோரையும் தேவனுக்குன்பாக நிற்க கண்டேன். அப்பொழுது புஸ்தகங்கள் திறக்கப்பட்டன. ஜீவ புஸ்தகம் என்னும் வேறொரு புஸ்தகமும் திறக்கப்பட்டது. அப்பொழுது அந்த புஸ்தகங்களில் எழுதப்பட்டவைகளின்படியே மரித்தோர் தங்கள் தங்கள் கிரியைகளுக்கு தக்கதாக நியாயத்தீர்ப்படைந்தார்கள். சமுத்திரம் தன்னிலுள்ள மரித்தோரை ஒப்புவித்தது. மரணமும் பாதாளமும் தங்களிலுள்ள மரித்தோரை ஒப்புவித்தன. யாவரும் தங்கள் தங்கள் கிரியைகளின்படியே நியாயத்தீர்ப்படைந்தார்கள். அப்பொழுது மரணமும் பாதாளமும் அக்கினி கடலிலே தள்ளப்பட்டன. இது இரண்டாம் மரணம். ஜீவ புஸ்தகத்திலே எழுதப்பட்டவனாக காணப்படாதவன் எவனோ அவன் அக்கினி கடலிலே தள்ளப்பட்டான். நிருப வாக்கியத்துக்கு பதிலான வேத பகுதியை வாசித்து முடிந்தது.
சுவிசேஷ வாக்கியத்திற்காக யாவரும் எழுந்து நிற்போம். பரிசுத்த மத்தேயு எழுதின சுவிசேஷம் 5ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம் முதல் அடங்கியிருக்கிறது.
தாவதாக. மத்தேயு 5ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம் முதல். விளக்கை கொளுத்தி மரக்காலால் மூடி வைக்காமல் விளக்கு தண்டின் மேல் வைப்பார்கள். அப்பொழுது அது வீட்டிலுள்ள யாவருக்கும் வெளிச்சம் கொடுக்கும். இவ்விதமாய் மனுஷர் உங்கள் நற்கிரியைகளைக் கண்டு பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவை மகிமைப்படுத்தும்படி உங்கள் வெளிச்சம் அவர்கள் முன்பாக பிரகாசிக்க கடவது. நியாய பிரமாணத்தை ஆனாலும் தீர்க்க தரிசனங்களை ஆனாலும் அழிக்கிறதற்கு வந்தேன் என்று எண்ணிக்கொள்ளாதேயுங்கள். அழிக்கிறதற்கல்ல, நிறைவேற்றுகிறதற்கே வந்தேன். வானமும் பூமியும் ஒளிந்து போனாலும் நியாய பிரமாணத்தில் உள்ளதெல்லாம் நிறைவேறும் அளவும் அதில் ஒரு சிறு எழுத்தாகிலும் ஒரு எழுத்தின் உறுப்பாகிலும் ஒளிந்து போகாது என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். ஆகையால் இந்த கற்பனைகள் எல்லாவற்றிலும் சிறிதானதொன்றையாகிலும் மீறி அவ்விதமாய் மனுஷருக்கு போதிக்கிறவன் பரலோக ராஜ்யத்தில் எல்லாரிலும் சிறியவன் எண்ணப்படுவான். இவைகளை கை கொண்டு போதிக்கிறவனோ பரலோக ராஜ்யத்தில் பெரியவன் எண்ணப்படுவான். வேதபாரகர் பரிசேயர் என்பவர்களுடைய நீதியிலும் உங்கள் நீதி அதிகமாயிராவிட்டால் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டீர்கள் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன். கொலை செய்யாதிருப்பாயாக என்பதும் கொலை செய்கிறவன் நியாய தீர்ப்புக்கு ஏதுவாயிருப்பான் என்பதும் பூர்வத்தாருக்கு உரைக்கப்பட்டதென்று கேள்விப்பட்டிருக்கிறீர்கள். நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், தன் சகோதரனை நியாயமில்லாமல் கோபித்துக் கொள்பவன் நியாய தீர்ப்புக்கு ஏதுவாயிருப்பான். தன் சகோதரனை வீணன் என்று சொல்லுகிறவன் ஆலோசனை சங்க தீர்ப்புக்கு ஏதுவாயிருப்பான். மூடனே என்று சொல்லுகிறவன் எரி நரகத்துக்கு ஏதுவாயிருப்பான். ஆகையால் நீ பலிபீடத்தின் இடத்தில் உன் காணிக்கையை செலுத்த வந்து உன் பேரில் உன் சகோதரனுக்கு குறை உண்டென்று அங்கே நினைவு கூறுவாயாகில், அங்கேதானே பலிபீடத்தின் முன் உன் காணிக்கையை வைத்துவிட்டு போய் முன்பு உன் சகோதரனுடைய ஒப்புரவாகி பின்பு வந்து உன் காணிக்கையை செலுத்து. எதிராளி உன்னை நியாயாதிபதியினிடத்தில் ஒப்புக்கொடாமலும் நியாயாதிபதி உன்னை சேவகனிடத்தில் ஒப்புக்கொடாமலும் நீ சிறைச்சாலையில் வைக்கப்படாமலும் இருக்கும்படியாக நீ உன் எதிராளியோடு வழியில் இருக்கும்போதே சீக்கிரமாய் அவனுடனே நல்மனம் பொருந்து. பொருந்தாவிட்டால் நீ ஒரு காசும் குறைவின்றி கொடுத்து தீர்க்கும் மட்டும் அவ்விடத்திலிருந்து புறப்பட மாட்டாய் என்று மெய்யாகவே உனக்கு சொல்லுகிறேன். சுவிசேஷ வாக்கியம் வாசித்தாயிற்று.
கிறிஸ்துவுக்கே ஸ்தோத்திரம் உண்டாவதாக.
வானத்தையும் பூமியையும் காணப்படுகிறதும் காணப்படாததுமான எல்லாவற்றையும் படைத்தவராயிருக்கிற சர்வவல்லமையுள்ள பிதாவாகிய ஒரே தேவனை விசுவாசிக்கிறேன். ஒரே கர்த்தருமாய் தேவனுடைய ஒரே பேறான குமாரனுமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறேன். அவர் சகல உலகம் உண்டாவதற்கு முன்னே தமது பிதாவினாலே ஜனிப்பிக்கப்பட்டவர், தெய்வத்தில் தெய்வமானவர், ஜோதியில் ஜோதியானவர், மெய் தேவனில் மெய் தேவனானவர், உண்டாக்கப்படாமல் ஜனிப்பிக்கப்பட்டவர், பிதாவுடைய ஒரே தன்மையுடையவர், சகலத்தை உண்டாக்கினவர், மனிதராகி நமக்காகவும் நமக்கு ரட்சிப்புண்டாகவும் பரமண்டலத்தில் இருந்து இறங்கி பரிசுத்த ஆவியினாலே
கன்னிமரிடத்தில் வைத்திருந்த மனுஷனானார். நமக்காக பொந்து பிலாத்தின் காலத்தில் சிலுவையில் அறையுண்டு பாடுபட்டு அடக்கம் பண்ணப்பட்டார். வேத வாக்கின்படி மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார். பரமண்டலத்திற்கு ஏறி பிதாவின் வலப்பார்ஸ்வம் வீற்றிருக்கிறார். உயிருள்ளோரையும் மரித்தோரையும் நியாயந்தீர்க்க மறுபடி திரும்ப வருவார். அவருடைய ராஜ்யத்திற்கு முடிவில்லை. கர்த்தருமாய் ஜீவனை கொடுக்கிறோமாய் பிதாவிலும் குமாரன் படுகிறோமாய் பிதாவோடு குமாரன் கூட தோத்தரிக்கப்படுகிறோமாய் தீர்க்கதரிசி மூலமாய் வருத்தமாய் இருக்கிற பரிசுத்த ஆவி விசுவாசிக்கிறேன். ஒரே பொதுவான அப்போஸ்தலர் சர்ச் ஒன்றை விசுவாசிக்கிறேன். பாவ மன்னிப்பு ஒரே ஞானஸ்நானத்தை அறிக்கையிடுகிறேன். மரித்தோர் உயிர்த்தெழுதலும் மறுமைக்குரிய ஜீவன் உண்டு காத்திருக்கிறேன். ஆமென்.
அமருவோம். அறிவிப்புகள். நாளை மார்ச் மாதத்தின் முதலாம் நாள் அதிகாலை 5:30 மணிக்கு வாக்குத்தத்த திருவிருந்து ஆராதனை நடைபெறும். ஜெபத்தோடு பங்கு பெறும்படியாக உங்கள் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். காலை 5:30 மணிக்கு வாக்குத்தத்த திருவிருந்து ஆராதனை மாதத்தின் முதல் நாளாக இருக்கிறபடினாலே நாளை ஜெபத்தோடு ஆராதனையிலே பங்கு பெற உங்கள் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நாளை மார்ச் மாதத்தின் முதல் சனிக்கிழமை. எனவே மாதம் மாதம் நடைபெறுகிற திருமண்டல உபவாச கூடுகை சத்தியநகரம் சேகரம் சத்தியநகரம் கிறிஸ்து ஆலயத்தில் வைத்து காலை 9:30 மணி முதல் மதியம் 1:30 மணி வரை நடைபெறும். திருமண்டல உபவாச கூடுகை நாளை தினம் சனிக்கிழமை முதல் சனிக்கிழமையாக இருக்கிறபடினாலே மாதம் மாதம் நடைபெறுகிற திருமண்டல உபவாச கூடுகை சாத்தான்குளம் அருகே இருக்கிற சத்தியநகரம் சேகரம் சத்தியநகரம் கிறிஸ்து ஆலயத்தில் வைத்து காலை 9:30 மணி முதல் மதியம் 1:30 மணி வரை நடைபெறுகிறது. காலை 7:15 மணிக்கு நமது ஆலயத்திற்கு முன்பதாக இருந்து வாகனம் புறப்படும். பங்கு பெறும்படியாக தாமதிக்காமல் வாகனத்தை பயன்படுத்த அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை 2ஆம் தேதி காலை 8:30 மணிக்கு திருவிருந்து பிரதான ஆராதனையாக நடைபெறும். வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை முதல் ஞாயிற்றுக்கிழமை காலை 8:30 மணிக்கு திருவிருந்து ஆராதனை பிரதான ஆராதனையாக நடைபெறும். ஜெபத்தோடு பங்கு பெற கேட்டுக்கொள்கிறோம்.
செய்திக்கு ஆயத்தமாக யாவரும் எழுந்து நின்று கீதங்களும் கீர்த்தனைகளும் 484, ஆராதனை கீதங்கள் 716 பாடுவோம். என் முன்னே மேய்ப்பர் போகின்றார். கீதங்களும் கீர்த்தனைகளும் 484, ஆராதனை கீதங்கள் 716.
ஆண்டவா பிரசன்னமாகி ஜீவன் ஊதி உயிர்ப்பியோ, ஆசை காட்டும் தாசமீதில் ஆசீர்வாதம் ஊற்றிடு. அருள் மாறி எங்கள் பேரில் வருஷிக்க பண்ணுவீர். ஆசையோடு நிற்கிறோமே, ஆசீர்வாதம் ஊற்றுவே. தேவரீரின் பாதத்தண்டை ஆவலோடே கூடினோ, உந்தன் திவ்ய அபிஷேகம் நம்பி நாடி அண்டினோ. அருள் மாறி எங்கள் பேரில் வருஷிக்க பண்ணுவீ. ஆசையோடு நிற்கிறோமே, ஆசீர்வாதம் ஊற்றுவே. ஆண்டவாமை பக்தர் செய்யும் வேண்டுகோளை கேட்கிறீர். அன்பின் சுவாலை எங்கள் நெஞ்சில் என்று மூட்டி நிற்கிறீர். அருள் மாறி எங்கள் பேரில் வருஷிக்க பண்ணுவீர். ஆசையோடு நிற்கிறோமே, ஆசீர்வாதம் ஊற்றுவே. தாசர் தேடும் அபிஷேகம் இயேசுவே கடாட்சியோ, பெந்தெகோஸ்தின் திவ்ய ஈவை தந்து ஆசீர்வதியோ. அருள் மாறி எங்கள் பேரில் வருஷிக்க பண்ணுவீர். ஆசையோடு நிற்கிறோமே, ஆசீர்வாதம் ஊற்றுவீர். ஆமென்.
பிதா, குமாரன், பரிசுத்தாவியானவரின் திருப்பெயராலே ஆமென்.
ஆமென்.
கிறிஸ்துவில் அன்பானவர்களே, சிறப்பான இந்த ஆராதனையின் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள அப்படியே செபத்தோடு கர்த்தரை நோக்கி பார்ப்போம். அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் ரோமாபுரியாருக்கு எழுதின நிருபத்தில் 2ஆம் அதிகாரம் 16வது வசனம், ரோமர் 2:16, என் சுவிசேஷத்தின்படியே தேவன் இயேசு கிறிஸ்துவை கொண்டு மனுஷருடைய அந்தரங்கங்களை குறித்து நியாய தீர்ப்பு கொடுக்கும் நாளிலே இது விளங்கும். ரோமாபுரியாருக்கு எழுதின நிருபத்திலிருந்து செய்தியை ஆரம்பித்தோம். ரெண்டாவது அதிகாரத்தை நாம் எடுத்துக்கொள்வோம் என்று சொன்னால், ஒரு நியாய தீர்ப்பை பற்றி ரோமர் 2ஆம் அதிகாரம் பேசுகிறது. தேவனுடைய பட்சபாதமற்ற நியாய தீர்ப்பு என்று இந்த ரோமர் 2வது அதிகாரத்துக்கு நாம் தலைப்பு கொடுக்கலாம். அந்த 2வது அதிகாரத்தின் கருப்பொருள் அதுதான். சத்திய வேதம் நியாய தீர்ப்பை குறித்து தெளிவாக நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. ஆண்டவர் இயேசுவும் அதை அப்படியே தன்னுடைய போதனையில் கற்றுக் கொடுக்க தவறவில்லை. இதோ சீக்கிரமாய் வருகிறேன், அவனவனுடைய கிரியைகளுக்கு தக்கதாக நான் அளிக்கும் பலன் என்னோடு கூடவே வருகிறது. ஆண்டவர் அநேக தடவைகளில் இந்த நியாய தீர்ப்பை பற்றி குறிப்பிட்டார். சிறப்பாக தன்னுடைய போதனையை, சிறப்பாக அற்புதங்களை கண்டும் தன்னை ஏற்றுக்கொள்ளாத மக்களை எச்சரித்தார். கோராசீன் பட்டணம், கப்பர்நகூம், கோராசீனே உனக்கு ஐயோ, கப்பர்நகூமே உனக்கு ஐயோ, நியாய தீர்ப்பின் நாளிலே உனக்கு நேரிடுவதை பார்க்கிலும் சோதோம் கொமோரா பட்டணங்களுக்கு நேரிடுவது இலவாக இருக்கு. ஆண்டவர் அப்படியே குறிப்பிடுகிறதை பார்க்கிறோம். தன்னுடைய போதனைகளை கேட்டு மனம் திரும்பாத அந்த மக்கள் யோனா தீர்க்கதரிசியின் போதனையை கேட்டு நினிவே பட்டணத்தார் மனம் திரும்பினார்கள். நீ மனம் திரும்பாவிட்டால் நியாய தீர்ப்பின் நாளில் நினிவே பட்டணத்தார் எழுந்து உன்மேல் குற்றம் சுமத்துவார்கள் என்று ஆண்டவர் எச்சரித்த வார்த்தைகள் உண்டு. யோனாவிலும் பெரியவர் இங்கே பேசிக்கொண்டு இருக்கிறேன். ஆண்டவர் தெளிவாக நியாய தீர்ப்பை பற்றி நமக்கு கோடிட்டு காட்டுகிறார். எபிரேயர் நிருபத்தின் ஆக்கியோன் 9ஆம் அதிகாரம் 27ஆம் வசனத்தில் எழுதுகிற போது, ஒரே தரம் மரிப்பதும் பின்பு நியாய தீர்ப்பு அடைவதும் மனுக்குலத்துக்கு நியமிக்கப்பட்டு இருக்கிறது என்று அப்படியே தெளிவாக எழுதியிருக்கிறதை நாம் பார்க்கலாம். இந்த அடுத்து வருகிற நாட்களில் நாம் அடியெடுத்து வைக்கிற போது சிறப்பான கசி நாட்களுக்குள் அப்படியே பிரவேசிக்கவிருக்கிறோம். அந்த நாட்களை எதிர்கொள்ளும் வண்ணமாக இன்றைய தினத்தில் சிறப்பான ஒரு நியாய தீர்ப்பின் காட்சியை உங்கள் முன்பாக அப்படியே வைக்கலாம் என்று யோசித்தேன். அது வெளிப்படுத்தின விசேஷம் 20ஆம் அதிகாரத்தை அடிப்படையாக கொண்ட ஒரு தியானம் எடுத்துக்கொள்வோம். வெளிப்படுத்தின விசேஷம் 20வது அதிகாரம், அதில் 11வது வசனத்தை அப்படியே திரும்பி பாருங்க. பின்பு நான் பெரிய வெள்ளை சிங்காசனத்தையும் அதன் மேல் வீற்றிருக்கிறவையும் கண்டேன். அவருடைய சமூகத்திலிருந்து பூமியும் வானமும் அகன்று போயின, அவைகளுக்கு இடம் காணப்படவில்லை. மில்டன் என்ற ஒரு ஆங்கில கவிஞர் இருந்தார். அவர் பல பாடல்களை எழுதி கவிதைகளை எழுதி புகழ் பெற்றவர். ஒரு கவிதையிலே அவர் பாடுகிற போது, சாத்தான் பாதாளத்திலே ஆளுகை செய்கிறான் என்று பாடுகிறார். சாத்தான் பாதாளத்திலே ஆளுகை செய்கிறான். ஆனால் இந்த 20ஆம் அதிகாரத்துக்கு முற்பட்ட அதிகாரங்களை நாம் பார்க்கிற போது ஆண்டவர் சாத்தானை, அந்தி கிறிஸ்துவை, கள்ள தீர்க்கதரிசியை அக்கினி கடலில் அப்படியே தள்ளிவிட்டார் என்று சொல்லி வாசிக்கிறோம்.
ஒருவேளை சிறை என்று சொன்னால் நம்ம ஒரு சிறைகளைப் போல் அல்ல, எது வாதிக்கிற ஒரு இடத்தில் தள்ளப்பட்டு விட்டார்கள் என்று நாம் அப்படியே கற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. அதை தொடர்ந்துதான் இந்த நியாய தீர்ப்பின் காட்சி வருகிறதை நாம் வெளிப்படுத்தின விசேஷத்தில் பார்க்கலாம். சாத்தானை குறித்து ஏசாயா தீர்க்கதரிசி 14வது அதிகாரத்தில் ஒரு சில வசனங்களை கோடிட்டு காட்டினார். ஏசாயா 14வது அதிகாரம் 16, 17 வசனங்களை கொஞ்சம் கவனிச்சு பாருங்க. இதில் உன்னை கண்டவர்கள் அல்லது காண்கிறவர்கள் உன்னை உற்று பார்த்து உன்னை குறித்து சிந்தித்து, இவன் தானா பூமியை தத்தளிக்கவும் ராஜ்யங்களை அதிரவும் செய்து உலகத்தை வனாந்திரமாக்கி அதன் நகரங்களை அழித்து சிறைப்பட்டவர்களை தங்கள் வீடுகளுக்கு போக விடாமல் இருந்தவன் என்பார்கள். இங்கே உன்னை காண்கிறவர்கள், ஒருவேளை அதற்கு பிறகு பாதாளத்தில் இருப்பவர்களை பார்க்கிறவர்களுக்கு என்ன உடல் இருக்கும் என்ற சோல் பாடி என்று சொல்லப்படுகிறது. இந்த சோல் பாடி அந்த பாதாளத்தில் இருக்கிறவர்கள் பார்க்கிற போது அவர்களுக்கு அடையாளம் தெரியும். உன்னை காண்கிறவர்கள் என்ன சொல்வார்கள் என்று சொன்னால், உலகத்திலே அநேகரை நீ அழிவுக்கு உட்படுத்தினாய், உபாதித்தாய், தேவனை விட்டு விலகி போடும்படி செய்தாய். ஆகவே இப்போது நீ இந்த வாதைக்கு உட்பட்டவனாக இருக்கிறாய். மிக சிறப்பான ஒரு நியாய தீர்ப்பின் காட்சி. இதை தொடர்ந்து வருகிற மாகு கோகு யுத்தம் என்று சொல்லுகிறது உண்டு. இந்த யுத்தத்தை தொடர்ந்து சாத்தான், அந்தி கிறிஸ்து, கள்ளத்தீர்க்கதரிசி ஒரு முடிவுக்கு கொண்டு வரப்பட்ட பிறகு ஒரு சிங்காசனத்தின் காட்சி வருகிறது. இதெல்லாம் முந்தின அதிகாரங்களில் உள்ள செய்தி, கோடிட்டு காட்டுகிறேன். ஒரு சிங்காசனத்தின் காட்சி வருகிறது. அந்த சிங்காசனத்தின் காட்சியை தான் இந்த வெளிப்படுத்தல் 20வது அதிகாரத்தில் நாம் பார்க்கிறோம். 20ஆம் அதிகாரம் என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், வெள்ளை சிங்காசன நியாய தீர்ப்பு. சிறப்பாக அந்த அதிகாரத்தில் நாம் பார்க்கிறோம். எப்படிப்பட்ட ஒரு நியாய தீர்ப்பு என்று சொன்னால், யோவான் அதை அப்படியே கோடிட்டு காட்டுகிறார். பெரிய ஒரு சிங்காசனத்தில் வீற்றிருக்கிறவரை நான் காண்கிறேன்.
ஆங்கில வேதத்தில் இந்த வசனத்தை வாசிக்கிற போது கிரேட் ஒயிட் த்ரோன் ஜட்மெண்ட் என்று சொல்லி வாசிக்கிறோம். பெரிய வெள்ளை சிங்காசனத்தையும் அதன் மேல் வீற்றிருக்கிறவரையும் நான் கண்டேன். பெரிய சிங்காசனம் என்று சொல்வதன் பொருள் என்ன என்று சொன்னால், great white throne judgment. Great என்கிற வார்த்தை, மைட்டி என்கிற வார்த்தை இங்கே நாம் பயன்படுத்தலாம். ஏன் பெரியது என்று சொன்னால், உலக தோற்றம் முதல் அந்த நியாய தீர்ப்பின் நாள் வரைக்கும் இந்த உலகத்தில் தோன்றிய எல்லா மக்களும்.